உங்களுடைய அனைவருக்கும் அன்பான வணக்கம் மற்றும் நல்வரவு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 28ஆம் தேதியான இன்றைய தினத்துக்கான ராசி பலனை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாருங்க, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் இன்றைய பஞ்சாங்க விவரங்களுடன் தொடங்குவோம். இந்த மார்கழி மார்கசீரிஷ் மாதம் வளர்பிறை அஷ்டமி திதியானது இரவு 12 மணி 15 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு நவமி திதி தொடங்கி நவம்பர் 29ஆம் தேதி இரவு 11 மணி 15 நிமிடங்கள் வரை நீடிக்கும். சதயம் சதபிஷா நட்சத்திரம் இன்று விடியற்காலை 2 மணி 49 நிமிடங்கள் வரை இருக்கும். அதைத் தொடர்ந்து பூரட்டாதி பூர்வபாத்ரபதா நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 30ஆம் தேதி விடியற்காலை 2 மணி 22 நிமிடங்கள் வரை இருக்கும். இன்று வியாகாத யோகம் காலை 11 மணி 5 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு ஹர்ஷண யோகம் தொடங்கி நவம்பர் 29ஆம் தேதி காலை 9 மணி 26 நிமிடங்கள் வரை நீடிக்கும். கரணத்தை பொறுத்தவரை இந்த விஷ்டி கரணம் மத்தியம் 12 மணி 28 நிமிடங்கள் வரை இருக்கும். அதைத் தொடர்ந்து பவகரணம் இரவு 12 மணி 15 நிமிடங்கள் வரை இருக்கும். பின்னர் பாலவ கரணம் தொடங்கும். சூரிய பகவான் இன்று விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று இரவு பகல் முழுவதும் கும்ப ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய ராகு காலம் காலை 10 மணி 54 நிமிடத்திலிருந்து மதியம் 12 மணி 14 நிமிடத்துக்குள் இருக்கும். யமகண்டம் மதியம் 2 மணி 55 நிமிடம் முதல் மாலை 4 மணி 15 நிமிடம் வரையிலும், குளிகை காலம் காலை 8 மணி 13 நிமிடம் முதல் காலை 9 மணி 34 நிமிடம் வரையிலும் இருக்கும். துர்முகூர்த்தம் காலை 9 மணி 2 நிமிடம் முதல் 9 மணி 44 நிமிடம் வரையிலும் மற்றும் மதியம் 12 மணி 36 நிமிடம் முதல் 1 மணி 19 நிமிடம் வரையிலும் இருக்கும். வர்ஜியம் இன்று காலை 9 மணி 49 நிமிடம் முதல் 11 மணி 26 நிமிடம் வரை உள்ளது. அபிஜித் முகூர்த்தம் நன்னேரம் இன்று காலை 11 மணி 53 நிமிடம் முதல் மதியம் 12 மணி 36 நிமிடம் வரை இருப்பது மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. இன்று சூரிய உதயம் காலை 6 மணி 53 நிமிடத்துக்கும் சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 36 நிமிடத்திற்கும் நிகழும். சந்திர உதயம் மதியம் 12 மணி 48 நிமிடத்துக்கும் சந்திர அஸ்தமனம் நவம்பர் 29ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி 40 நிமிடத்துக்கும் இருக்கும். ஸ்ரிக் மற்றும் வேத காலநிலைகளின்படி இன்றைய காலம் ஹேமந்த ரிது முன்பனிக்காலம் ஆகும். இன்று வெள்ளிக்கிழமை ஆகும். இந்நாள் குறிப்பாக அழகு, படைப்பாற்றல், லௌகீக சுகபோகங்கள் மற்றும் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்றைய ஆனந்தாதி யோகத்தில் சௌமிய யோகம் விடியற்காலை 2 மணி 49 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவாங்ஷ யோகம் இருக்கும்.
இன்றைய அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, பிங்க் மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் 6 ஆகும். சரி, வாருங்கள். இப்பொழுது இன்றைய தினசரி ராசி பலனை பார்க்க தொடங்குவோம். இன்றைய நாள் உங்களுக்குள் ஒரு நிம்மதியின்மை அல்லது சின்ன பதட்டத்தை உருவாக்கக்கூடும். ஆனால் அதனால் அச்சம் அடைய வேண்டியதில்லை என்பதை உணருங்கள். இந்த சவால்கள் பெரும்பாலும் உங்கள் கட்டுப்பாட்டுக்கு வெளியானவை. சில நேரங்களில் சிறிய பிரச்சனைகள் தானாகவே தீரும். இன்று உங்கள் மனதை லேசாக வைத்துக் கொள்ள சிந்தனையை ஊக்குவிக்கும் அல்லது மகிழ்ச்சி அளிக்கும் நடவடிக்கைகளை செய்யுங்கள். ஒரு நிகழ்ச்சி, இசை நிகழ்ச்சி அல்லது புதிய அனுபவம் அனைத்தும் சிறந்த தேர்வாகும். உங்கள் எண்ணங்களை பகிர்வது இன்றைக்கு சாதகமானது. அதற்கு கடிதம், மின்னஞ்சல் அல்லது நேரடி பேச்சு அனைத்தும் உதவும். இளைய குடும்ப உறுப்பினர் அல்லது சகோதரரை குறித்து தேவையற்ற கவலை உண்டாகலாம். இதற்கு பதிலாக நிலைத்த அணுகுமுறையுடன் எதிர்வினை தெரிவிக்கவும். இன்று நாள் சாதாரணமாக இல்லை. புதிய சந்திப்புகள், நண்பர்கள் மற்றும் அன்புக்குரியவர்களுக்கு நேர்மறையான தாக்கம் ஏற்படுத்தும் வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபட்டு உங்கள் கருத்துக்களை தெளிவாகவும் கவனமாகவும் வெளிப்படுத்துங்கள். உங்கள் மனப்பான்மையை பொறுத்து உலகம் உங்கள் முன் அதே வடிவத்தில் தோன்றும். வியாபாரம், கொள்முதல் விற்பனை அல்லது முதலீட்டு திட்டங்களில் சிறிய முன்னேற்றங்களை அனுபவிக்கலாம். புதிய வாய்ப்புகள் உங்கள் முன்னிலையில் திறக்கப்பட வாய்ப்பு உள்ளது. இன்றைய நாள் உங்களுக்குள் புதிய அனுபவங்களையும் மனநிலை சமநிலையையும் கொண்டு வருகிறது. நெருங்கிய நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகள் உங்கள் தீர்மானங்களில் முக்கிய வழிகாட்டியாக செயல்படும். சீரான அணுகுமுறையை பின்பற்றுவது கடின சூழ்நிலைகளில் கூட சரியான சமநிலை காக்க உதவும். புதிய சந்திப்புகள் மற்றும் புதிய நபர்களுடன் அறிமுகம் உங்கள் அறிவையும் அனுபவத்தையும் விரிவாக்கும். ஆனால் ஒரே நேரத்தில் உங்கள் பலவீனங்களை யாரும் தவறாக பயன்படுத்தாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நண்பருடன் தொடங்கிய புதிய முயற்சிகள் நல்ல பலன்களை தரலாம். ஆனால் தனிப்பட்ட உறவுகளில் சில சிக்கல்கள் ஏற்படக்கூடும். அதனால் எளிதில் முடிவெடுக்காமல் கவனமாக அணுகுங்கள். மனச்சோர்வு உடல் நலத்தை பாதிக்கக்கூடும். எனவே தியானம், யோகா, இயற்கையில் நடைபயிற்சி போன்ற செயல்களில் ஈடுபடுவது சிறந்தது. கடந்த கால முயற்சிகள் மற்றும் முதலீடுகளின் பலன்களை இன்றைக்கு நீங்கள் அனுபவிக்கலாம். வீட்டுப் பணிகள் உங்களை பிஸியாக வைத்தாலும் இயற்கையை அனுபவிப்பது உளநிலையையும் ஆற்றலையும் புதுப்பிக்கும். மேலும் மனதுக்கு மகிழ்ச்சியும் கொடுக்கும். இன்று உங்களுக்குள் உள்ள உணர்வுகளை வெளிப்படுத்தும் நேரமும் உங்கள் ஆளுமையை மேம்படுத்தும் வாய்ப்பும் உள்ளது. தன்னம்பிக்கை மற்றும் தோற்றத்தை மேம்படுத்தும் எந்த மாற்றங்களையும் செய்து சாத்தியமான ஆதரவாளர்களை உங்களை நோக்கி ஈர்க்கலாம். வாழ்க்கை துணையுடன் உங்கள் உறவு மேலும் ஆழமாகும். அன்பும் பரஸ்பர புரிதலும் வலுப்பெறும். மன ரீதியாக நீங்கள் உற்சாகமாகவும் நேர்மறையாகவும் உணர்வீர்கள். மேலும் குழந்தைகள் அல்லது குடும்ப பிரச்சனைகளில் சிறிய தீர்வுகள் உங்களுக்கு தாழ்ந்த நிம்மதியை வழங்கும்.
கடின உழைப்பின் மூலம் உங்கள் முயற்சிகள் பலனை தரும். வீட்டின் பெரியவர்கள் உங்களை மதிப்பதில் எந்த குறையும் ஏற்படாது. நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். பொறுமையாக நடந்து முடிவுகளை நன்றாக எண்ணி எடுக்கணும். நீண்ட காலமாக தடைபட்டிருந்த ஒரு வேலை இன்று முடிவடையக்கூடும். அதே நேரத்தில் வருமானம் அல்லது புதிய வாய்ப்புகள் திறக்கப்பட வாய்ப்பு உள்ளது. இளைஞர்களுக்கு துறை சார்ந்த தேர்வுகள் அல்லது நேர்முகத் தேர்வுகளில் வெற்றி பெறும் நேரம் உள்ளது. வரி மற்றும் நிதி விவகாரங்களில் எச்சரிக்கை அவசியம். மேலும் தன்னம்பிக்கை மற்றும் மன உறுதியை வலுப்படுத்தி யாரும் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முடியாமல் கவனமாக இருக்குங்கள். உங்கள் இலக்குகளை நோக்கி உறுதியுடன் நகருங்கள். இன்னைக்கு உங்கள் நாள் குடும்பத்தை பற்றி சிறிய கவலையுடன் தொடங்கலாம். குறிப்பாக வீட்டில் ஒரு மூத்த உறுப்பினரின் உடல் நலத்தை பற்றிய பராமரிப்பு முக்கியமாக இருக்கும். அவர்களுக்கு தேவையான ஆதரவும் கவனமும் வழங்குவது உங்கள் முன்னுரிமையாகும். காதல் வாழ்க்கையில இன்று உங்க துணையுடன் மன ரீதியிலும் உணர்வு பூர்வமாகவும் நெருக்கமாக இருப்பது சற்று சவாலாக தோன்றலாம். இருவரும் இணைந்திருந்தாலும் சில நேரங்களில் உணர்வுகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியாமல் போகலாம். உடலும் மனமும் ஒரே நேரத்தில் உறுதியானதும் புரிந்து கொள்ளக்கூடியதும் ஆக வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள் மற்றும் ஆழமான உரையாடல்கள் உங்கள் உறவை மேலும் வலுப்படுத்தும். வியாபாரம் அல்லது பண விவகாரங்களில் ஏற்பட்ட நஷ்டங்கள் சில கட்டுப்பாடுகளை உருவாக்கலாம். ஆனால் சிறிய பயணங்கள் அல்லது புதுமையான அனுபவங்கள் காதல் மற்றும் உறவுகளில் புதிய புத்துணர்ச்சியை தரும். இளைய சகோதரர்கள், நண்பர்கள் அல்லது நெருங்கிய உறவினர்களோட சமூக ஊடகங்கள், கடிதம் அல்லது தொலைபேசி வழியாக நடைபெறும் உரையாடல்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மொத்தத்துல இன்றைய நாள் தனிப்பட்ட, குடும்ப மற்றும் காதல் சார்ந்த அனுபவங்கள் அனைத்தும் கலந்த பரபரப்பான மற்றும் நிறைவான நாளாக இருக்கும். இன்று உங்களோட தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை பொறுப்புகளை சமநிலையாக கையாள்வது முக்கியமாக இருக்கும். காதல் மற்றும் ரொமான்ஸில் முழுமையாக நேரம் செலவிட முடியாமல் போகலாம். ஆனால் குறைந்தது உங்கள் துணையின் வார்த்தைகளையும் உணர்வுகளையும் கவனமாக கேட்டு புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். திருமண வயதில் உள்ள இளைஞர்கள் சிறிது பொறுமையும் புரிதலும் கடைபிடிப்பது முக்கியம். தொழிலில் வியாபாரிகள் இன்று நிதி அல்லது பணியாற்றல் தொடர்பான சிக்கல்களை எதிர்கொள்ளலாம். ஆனால் சக ஊழியர்கள், இளைய சகோதரர்கள் மற்றும் நண்பர்கள் வழங்கும் ஆலோசனை மற்றும் உத்வேகம் மிக பயனுள்ளதாக இருக்கும். இக்கட்டத்துல தொழில்முறை உறவுகளில் அபாயத்தை உருவாக்குவது விவேகமாக இருக்காது. நடவடிக்கைகள் மிக அதிகமாக இருக்கும். பொறுப்புகள், பயணங்கள், தொலைபேசி அழைப்புகள், மின்னஞ்சல்கள், கூட்டங்கள் அனைத்தும் உங்களை பிஸியாக வச்சிருக்கும். அதே நேரத்துல புதிய திட்டங்கள்ல அல்லது கூட்டாண்மைகளை தொடங்குவதற்கு இது உகந்த நாள். நேர்முகத் தேர்வு அல்லது விளக்க காட்சிகளில் பங்கேற்பது ஏற்படும் என்னால் நல்ல நேர திட்டமிடல் மற்றும் தன்னம்பிக்கை உங்கள் வெற்றிக்கு வழி திறக்கும். இந்த வெற்றியின் வாயில்கள் உங்களுக்குள் திறக்கப்படலாம். குறிப்பாக பயணம் மற்றும் சமூக தொடர்புகளை அடிப்படையாக கொண்ட தொழில்களில் லாபம் பெற வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் முன்னேற்றத்துக்கு சரியான காலமாகும். ஏனெனில் செல்வாக்கு வாய்ந்த நபர்களுடன் உறவுகளை ஏற்படுத்தி வலுவான நெட்வொர்க் மற்றும் உரையாடல்களை நடத்தலாம். சுற்றிய சூழலை கவனமாக ஆராய்ந்து போட்டியாளர்களின் சவால்களை எதிர்கொள்ள தயாரிருங்கள். பணியிடத்தில் உங்கள் சாதனைகளை உறுதி செய்வதும், வேலை முறையில் சிறிய மாற்றங்கள் செய்து மேம்படுத்துவதும் உங்களுக்கு நன்மை தரும். செல்வாக்கு வாய்ந்த நபர்களுடன் நல்ல ஒத்துழைப்பை பேணுங்கள். அவர்களின் ஆதரவு வணிக முன்னேற்றத்திற்கு உதவும். அலுவலக பயணங்கள் அல்லது புதிய சந்திப்புகள் ஏற்படலாம். இது வேலைகளில் பரபரப்பை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பற்றி கவனமாக இருங்கள். வானிலை மாற்றம் காரணமாக சளி, இருமல் அல்லது ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகள் வரலாம். ஆயுர்வேத முறைகள் மற்றும் உடற்பயிற்சி மூலம் உடல் நலத்தை உறுதி செய்யுங்கள். இந்த கடுமையான உடற்பயிற்சிகளை தொடங்கும் நேரமாகும். இது உங்கள் உடல் திறனை வளர்க்கும் மற்றும் சக்தியையும் உறுதிப்படுத்தும். உடல் ஆரோக்கியமும் சுறுசுறுப்பும் இல்லாமல் வாழ்க்கையின் உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாது என்பதை இன்று நீங்கள் தெளிவாக உணர்வீர்கள். நீங்கள் ஏற்கனவே ஆரோக்கியத்தை பற்றிய விழிப்புணர்வுடன் இருக்கிறீர்கள். ஆனால் இப்பொழுது உங்கள் ஃபிட்னஸ் நடவடிக்கைகளில் மேலும் உற்சாகத்துடன் ஈடுபடப் போகிறீர்கள். இன்று விளையாட்டுப் போட்டிகள், உடற்பயிற்சி சவால்கள் அல்லது குழு செயல்களில் பங்கேற்க வாய்ப்பு ஏற்படலாம். இதில் நீங்கள் சிறந்த முடிவுகளை பெறலாம். உங்கள் தினசரி பழக்கங்களில் சிறிய மாற்றங்களை செய்வது மட்டும் உங்கள் உடல் திறனையும் மனநிலையையும் மேம்படுத்தும். இது நீண்டகால ஆரோக்கியத்துக்கும் சக்தி வாய்ந்த மனநிலைக்குமான வழியாக இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை என்பதால் செல்வம், உறவுகள் மற்றும் ஓய்வு தொடர்பான விஷயங்களில் நேர்மறை ஆற்றல் தொடர்ந்து இருக்கும். எனவே இன்று நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னவென்றால், எந்த ஒரு முக்கியமான திட்டம், ஒப்பந்தம் அல்லது பேச்சுவார்த்தையையும் மதியத்துக்கு பிறகு தொடங்க வேண்டும். ஏனெனில் ஹர்ஷண யோகமான மனதை நேர்மறையாகவும் கிரகங்களை உங்களுக்கு சாதகமாகவும் வைத்திருக்கும். இது உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. இரண்டாவது விஷயம், சந்திரன் கும்ப ராசியில் இருப்பதால் புதிய சிந்தனைகள் மற்றும் புதுமைகள், இன்னோவேஷன் வலுப்பெறும். எனவே இந்த ஏதேனும் புதிய உத்தி, தொழில்நுட்பம் அல்லது வேலை செய்யும் முறையை பற்றி சிந்தியுங்கள் அல்லது அவற்றை செயல்படுத்தத் தொடங்குங்கள். ஏனெனில் இது வரும் நாட்களில் உங்களுக்கு பெரிய லாபத்தை தரும். மூன்றாவது முக்கியமான பணி, வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. எனவே இன்னும் யாருக்காவது உதவி செய்வது, சிறிய தானம் அளிப்பது அல்லது தேவைப்படுபவர்களுக்கு ஒத்துழைப்பு அளிப்பது உங்களுக்கு சுப பலன்களை தரும். ஏனெனில் இது பொருளாதார ஆற்றலை சமநிலைப்படுத்தி நேர்மறையான கிரக ஈர்ப்பை உங்களுக்கு அளிக்கிறது. நான்காவது அவசியம் செய்ய வேண்டிய செயல் என்னவென்றால், தற்போது நடைபெற்று வரும் ஏதேனும் தகராறு, மன அழுத்தம் அல்லது தவறான புரிதல்களை அமைதியான முறையில் தீர்ப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். ஏனெனில் பூரட்டாதி நட்சத்திரத்தின் தாக்கம் மனத்தெளிவை தருகிறது. மேலும் இன்று செய்யப்படும் பேச்சுவார்த்தை உறவுகள் மற்றும் எதிர்காலம் ஆகிய இரண்டிற்கும் ஸ்திரத்தன்மையையும் நன்மையையும் உருவாக்கும். நான்காவது மற்றும் மிக முக்கியமானது, இன்று உங்களுக்கு முழுமையாக தெரியாத நபரை அதிகம் நம்பி பணம் கொடுக்கவோ அல்லது வாக்குறுதி அளிக்கவோ வேண்டாம். கும்பராசியில் சந்திரன் கற்பனை திறனை அதிகரிக்கிறாரு. மேலும் ஹர்ஷண யோகத்துக்கு பிறகு மனம் தேவைக்கு அதிகமாக நேர்மறையாக மாறி தவறான நபரை நம்பக்கூடும். இது பண நஷ்டம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இன்று வெள்ளிக்கிழமை என்பதாலும் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் இருப்பதாலும் செல்வம், வசதி மற்றும் லாபத்துக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே சமயம் சந்திரன் கும்ப ராசியில் சஞ்சரிப்பதால் உங்கள் மூளை மிகவும் நடைமுறையாகவும் தர்க்க ரீதியாகவும் செயல்படும். இதனால் பொருளாதார முடிவுகளில் அவசரப்படுவதை தவிர்க்கலாம். சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்களின் தாக்கம் இன்று பணம் தொடர்பான முடிவுகளை நன்கு யோசித்து எடுப்பதன் மூலம் நீண்டகால அடிப்படையில் லாபம் கிடைக்கும் என்பதை காட்டுகிறது. ஆனால் அவசரம் அல்லது ஊகத்தின் அடிப்படையில் எடுக்கும் நடவடிக்கைகள் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். பகல் பொழுதில் ஹர்ஷண யோகம் இருப்பதால் நேர்மறை ஆற்றல் நீடிக்கும். மேலும் இது முதலீடு, பணம் செலுத்துதல் அல்லது நிலுவையில் உள்ள தொகையை திரும்பப் பெறுதல் போன்ற விஷயங்களுக்கு சாதகமாக அமையும். வருமானம் மற்றும் சம்பாத்தியம். இன்னைக்கு உங்கள் நெட்வொர்க்கு, பழைய தொடர்புகள் அல்லது நண்பர்கள் மூலமாக லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் கும்ப ராசியின் தாக்கம் சமூக வட்டத்தை செயல்படுத்துகிறது. நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் சிறிய ஒப்பந்தங்கள் கூட இன்று பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். எனவே வாய்ப்புகளை அலட்சியப்படுத்தாதீர்கள். முதலீடு, முதலீட்டுத் துறையில் நீண்ட கால திட்டங்களை மறுபரிசீலனை செய்யவும், புதிய முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து ஆராய்ச்சி செய்யவும் இன்று நல்ல நாள். ஆனால் ராகு காலமான காலை 10 மணி 54 நிமிடங்களிலிருந்து மதியம் 12 மணி 14 நிமிடங்களுக்குள் எந்த பெரிய முதலீட்டையும் செய்யாதீர்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் குழப்பம் மற்றும் தவறான கணிப்புகளுக்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. மதியம் 2 மணி 55 நிமிடம் PM முதல் மாலை 4 மணி 15 நிமிடம் PM வரையிலான யமகண்ட நேரமும் நிதி செயல்பாடுகளுக்கு சுபமாக கருதப்படுவதில்லை. எனவே இந்த நேரத்திலும் பொருளாதார முடிவுகளை தள்ளி வைப்பது நல்லது. செலவு மற்றும் பட்ஜெட். வெள்ளிக்கிழமைக்கு அதிபதி சுக்கிரன் என்பதால் இன்று தேவையற்ற ஆடம்பர பொருட்களின் மீது செலவு செய்ய வேண்டும் என்ற ஆசை அதிகரிக்கலாம். எனவே உங்கள் செலவுகளை கட்டுப்பாட்டில் வைத்து அத்தியாவசிய பொருட்களுக்கு மட்டுமே பணத்தை செலவிடுங்கள்.
ஏதேனும் பழைய செலவு அல்லது கடன் நிலுவையில் இருந்தால் அதை இன்று அடைப்பது மன அமைதியையும் பொருளாதார ஸ்திரத்தன்மையையும் தரும். தொழில் மற்றும் வணிகம். தொழில் மற்றும் வேலையிலிருந்து வரும் பணத்திற்கு இன்றைய நாள் சாதகமாக உள்ளது. குறிப்பாக புதிய வாடிக்கையாளர்களை சேர்ப்பது, ஒப்பந்தங்களை உறுதி செய்வது அல்லது ஏதேனும் ஒரு திட்டத்தில் இறுதி முடிவு எடுப்பது போன்றவற்றை திட்டமிட்டிருந்தால் மதியத்துக்கு பிந்தைய நேரம் அதிக லாபம் தருவதாக இருக்கும். ஹர்ஷண யோகத்தின் தாக்கத்தால் உங்க பேச்சு மற்றவர்கள் மீது நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் பொருளாதார லாபத்துக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும்.